சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டு உருவான வரலாறு. சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டு கோயம்பேடு வர்றதுக்கு முன்னால் மார்க்கெட்டு எங்கே இருந்துச்சுன்னா சென்னை வட சென்னை ஜார்ஜ் டவுன் ஒட்டி இருக்கிற கொத்தவால் சாவடியில் தான் மார்க்கெட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வரை, அதாவது இரநூத்தி தொண்ணூத்தாறு வருஷமாக வட சென்னை தான் காய்கறி மார்க்கெட்டாக இருந்துச்சு. சென்னையில் மக்கள் தொகையினால் சென்னை விரிவாக்கமானதும் கொத்தவால் சாவடி மார்க்கெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மிக பிரம்மாண்டமாக கோயம்பேடு மார்க்கெட்டாக உருவாச்சு. இன்றைக்கும் வட சென்னை கொத்தவால் சாவடி மார்க்கெட்டு நடைமுறையில் தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கோயம்பேடு மார்க்கெட்டோட வயசு இருபத்தி எட்டு. கோயம்பேடு மார்க்கெட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் உருவாயிருக்கிற ஆசியாவின் மிகப்பெரிய சந்தை. ஆயிரம் மொத்த விற்பனை கடைகள், ரெண்டாயிரம் சில்லறை விற்பனை கடைகள், எட்நூத்தி ஐம்பது பழக்கடைகள் இருக்குதாம். இரவு பத்து மணி முதல் காலை பத்து மணி வரை மொத்த சந்தைகள் செயல்படுமாம். அதே மாதிரி காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை சில்லறை சந்தைகள் செயல்படுமாம். ஊரை விட்டு கிளம்பி வேலை இல்லாமல் கிராமத்திலிருந்து மூட்டை தூக்கி பொழைச்சிக்கலாம்னு நம்பிக்கையோடு சென்னைக்கு வர்றவங்களுக்கு கோயம்பேடு மார்க்கெட்டு பெரும் நம்பிக்கை. கோயம்பேடு மார்க்கெட்டு இரவு பகலான எப்போதும் பரபரப்பான மார்க்கெட்டு. நாளொன்றுக்கு லட்சம் பேர் வந்து போகிறாங்க. கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்து போகிறவங்களுக்கு புதுவிதமான அனுபவமாக இருக்கும்.